வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரிவு ஏற்பட்டிருக்கு. இப்போ நேத்து இல்ல அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆகி நேத்து கொஞ்சம் அப் ஆனுச்சு. இப்போ மறுபடியும் சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த மார்க்கெட்டை எப்படி நீங்க பார்க்குறீங்க சார்?
இதுக்கு பேர் வந்து பிளாக் ஸ்வான் டே அப்படின்னு சொல்லுவாங்க இன்வெஸ்டிங் டெர்மினாலஜியில். யாரும் எதிர்பார்க்காத ஒன்று சடனாக நடக்கும்போது இது பிளாக் ஸ்வான் டே அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து எவ்ரி 5 இயர்ஸ் கண்டிப்பாக ஸ்டாக் மார்க்கெட்டில் நடக்க தான் செய்யும். இந்த டேரிஃப் அப்படின்றது 1930ஸ்க்கு அப்புறமா வந்து எந்த ஒரு கண்ட்ரியுமே எந்த ஒரு கண்ட்ரி மேலேயும் இது மாதிரியான ஒரு அடிஷ்னல் டேரிஃபை வந்து விதிச்சதே கிடையாது. இது ஒரு டெவலப்பிங் நியூஸ். இது இதனால என்ன நடக்கும்னாக்கா மூணு விஷயம் நடக்கும். எதனால இந்த டேரிஃப் டொனால்ட் ட்ரம்ப் ரிசிப்ரோக்கல் டேரிஃப்னு சொல்ல அது பண்ணும்போது ஏன் stock market ஃப்ரீ ஃபாலாக விழுது? இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா மண்டே பார்த்தீங்கன்னா ஒரு 3% இந்தியன் மார்க்கெட் விழுந்திருந்தது. உலக லெவலில் நிறைய மார்க்கெட் ஒரு 10லேருந்து 7% வரைக்கும் விழுந்திருந்தது. ரீசன் மூணு ரீசன். ஃபர்ஸ்ட், யூஎஸ்ஸாக இருக்கட்டும், டேரிஃப் விதிக்கிறவங்க இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணுற கண்ட்ரியாக இருக்கட்டும், எந்த கண்ட்ரியாக வேணா இருக்கட்டும், திடீர்னு இது மாதிரி டேரிஃப் விதிக்கும் போது அந்த கண்ட்ரியில் இன்ஃப்ளேஷன் மேலே போகும். Inflation is a killer. எப்பெல்லாம் அதிகமாக இருக்குதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோத் அடிபடும். ஸோ மொதல் விஷயம் இன்ஃப்ளேஷன் மேலே போகுது. ரெண்டாவது, இன்ஃப்ளேஷன் மேலே போனாக்கா அந்த கண்ட்ரியோட ஜிடிபி, இன்னைக்கு எல்லாருமே கஷ்டப்பட்டு பாடுபடுறது எதுக்கு அப்படின்னாக்கா நம்ம கண்ட்ரியோட ஜிடிபி க்ரோத் நல்லா இருக்கணும்னு.
Okay sir.
So இந்த டேரிஃப்னால கண்ட்ரியோட ஜிடிபி க்ரோத் கொஞ்சம் கீழே வர்றதுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ரெண்டாவது. மூணாவது, இன்னைக்கு யூஎஸ்ஏ ஒரு பெரிய ஒரு கன்சம்ஷன் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. அந்த கண்ட்ரி வந்து இந்த ஒரு ரிசிப்ரோக்கல் டேரிஃப்னால ரெசெஷனுக்குள்ளே போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த கண்ட்ரி மட்டுமே இல்லை, இப்போ வேற ஒரு கண்ட்ரிக்கு மேலே அவங்க ஒரு 36%, 30% டேரிஃபை வைக்கும்போது அந்த கண்ட்ரியுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜிடிபி க்ரோத் குறையும் போது ரெசெஷன் வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட். ஸோ இதனால தான் மார்க்கெட் என்ன ஆயிடுக்குனாக்கா ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சியை பார்த்துச்சு.
சார், இப்போ ஈக்விட்டி மார்க்கெட், கோல்டு மார்க்கெட்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்? அது எப்படி நம்ம கம்பேரிசன் பண்ணி அதுல எது ஓகேவா இருக்குன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
சரி, நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. இதனால் வரப்போகும் காலங்களில் ஈக்விட்டி மார்க்கெட் எப்படி போய் இருக்க போகுது, வரப்போகும் காலங்களில் தங்கம் எப்படி வந்து பிஹேவ் பண்ண போகுது. முதல்ல ஈக்விட்டி மார்க்கெட்டை பற்றி பார்த்துடலாம் நம்ம. இது டெஃபினட்டாக வந்து ஒரு மூணு வகையான இம்பேக்ட் வரும்ன்றதை பேசிட்டோம் நம்ம. இந்த டேரிஃப் விதி விலக்கு வந்து அவர் பாஸ் பண்ணுவாரா, இல்லை கண்டினியூ பண்ணுவாரா, இல்லை நிச்சயமாக வந்து இந்த டேரிஃப் வந்து நடைமுறைக்கு வருமா, உடனே வந்து இன்னையிலேருந்து இது வந்து வந்துருமா? இது எல்லாமே ஒரு கொஸ்டின். இது அவர் இதை பாஸ் பண்ணுறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது, கம்மி பண்ணுறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இது அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் வரப்போகிற நியூஸை பொறுத்து இருக்குது, பங்கு சந்தையை வந்து எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்னு. பட் ஆல்ரெடி இந்த டேரிஃபுக்கு ஆல்ரெடி மார்க்கெட்டு ஒரு ஃபால் வந்தாச்சு, it has been factored. So இது எல்லாமே செட்டில் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5லேருந்து ஒரு 6 மாதம் ஆகும். இது செப்டம்பர் 2025 வரைக்கும் மார்க்கெட்டு கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா என்ன ஆகும், மார்க்கெட்டு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அந்த லெவல்லேருந்து கண்டிப்பாக க்ரோ ஆகும். So equity market near and mid term நிச்சயமாக வாலட்டைலாக இருக்கும். லாங் டெஃபினட்டாக இந்திய பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெரிய எக்ஸ்போர்ட்டும் கிடையாது. நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா auto and ancillary, gems and jewellery, மூணாவது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ். இது நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது ரொம்ப சிறிய அளவு தான். அதனால் நமக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்காது. லாங் டேர்மில் நமக்கு இம்பேக்ட் இருக்கும், ஆனால் ரொம்ப பெரிய லெவலில் இருக்காது. இது வந்து பங்கு சந்தையை பொறுத்தது. தங்கத்தை பொறுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு டி டாலரைசேஷன் அப்படின்னு ஒரு தீம் எமர்ஜ் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உலக லெவலில் பங்கு சந்தையில் இதை நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும் உலகத்துக்குனாக்கா நீங்கள் உங்ககிட்ட வந்து யூஎஸ் டாலர் இருக்கணும். என்ன வாங்கினாலும் சரி, தங்கம் வாங்கினாலும் சரி. ஆனால் அது என்ன பண்ணுறாங்கன்னாக்கா இப்போது யூஎஸ்டிக்கு பதிலாக தங்கத்தை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வழிவகுத்துட்டு இருக்காங்க. நிறைய கண்ட்ரிஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தங்கத்தை வாங்கிட்டு இருக்காங்க, தங்கத்தை ஸ்டிமுலேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த ஒரு டிமாண்ட் என்ன பண்ணுதுன்னாக்கா தங்கத்தோட விலையை கூட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கு. பாருங்க, இதுக்கு முன்னாடி வந்து யூட்டிலைசேஷனுக்காக நம்ம தங்கம் வாங்குவோம், ஆர்னமெண்ட்ஸ், ஜுவல்லரிஸ்க்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தை ஸ்டோரேஜ் வேல்யூக்காக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, டீ டாலரைசேஷன். இதனால தான் போயிட்டு இருக்கு. என்னோட கணிப்பு என்னன்னாக்கா நியர் அண்ட் மிட் டேர்ம் தங்கம் விலை கண்டிப்பாக மேலே போயிட்டே இருக்கும். ஆனால் லாங் டேர்ம் இந்த ட்ரேட் சென்டிமெண்ட் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தங்கம் விலை கண்டிப்பாக சப்சிடைஸ் ஆகும்.
ஆனா நெறைய பேர் சொல்றது என்னன்னா, தங்கம் விலை இன்னும் நெறைய குறையும் அப்படின்ற மாரி நெறைய கருத்துக்கள்லாம் நம்ம பார்க்குறோம் சார். அது எப்படி சார்?
இந்த வாலட்டாலிட்டி என்னைக்கு நிற்குதோ, இந்த ஒரு ட்ரேட் இனிமேல் வந்து இது மாதிரி இந்த ஒரு ட்ரேடு டேரிஃப், இந்த டிஸ்கஷன்ஸ், இந்த நியூஸ் எல்லாம் என்னைக்கு குறையுதோ தங்கம் விலை கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும்.
Okay sir.
தங்கம் விலை இவ்வளோ ஒரு பெரிய ஒரு ரைஸ் ரேலிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு ப்ரைஸ் சஸ்டெயின் ஆகுமா? டிமாண்ட் குறையும் போது தங்கம் விலை குறையும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், தங்கம் விலை நிறைய ஏறிக்கிட்டே போகுது.
Okay sir.
சைனா வாங்கிட்டே இருக்காங்க, நிறைய கவர்மெண்ட், சிங்கப்பூர் கவர்மெண்ட் வாங்குறாங்க, இந்திய கவர்மெண்ட் கூட வாங்குறாங்க. யூஎஸ் கிட்டேயும் தங்கம் நிறைய இருக்கு. அவங்க அதை அவங்க கிட்ட இருக்கிற ரிசர்வை விற்க ஆரம்பிச்சா கண்டிப்பாக தங்கம் விலை கம்மியாக தான் ஆகும். ஸோ இது ஷார்ட் டேர்ம்ல மேலே போனாலும் லாங் டேர்ம்ல இது கீழே வர்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டி நல்லாவே பிரைட்டாகவே இருக்கு.
இப்ப இனி வரும் காலங்கள்ல வந்து தங்கம் விலை குறையறதுக்கான வாய்ப்பு நெறைய இருக்கா சார்?
லாங் டேர்ம்ல இருக்குமா? கண்டிப்பாக இருக்கு.
ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ணலாம் சார்?
ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், இப்போ சிறு முதலீட்டாளர்கள் இப்போ என்ன பண்ணலாம்? இது சிறு முதலீட்டாளருக்கு வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மார்க்கெட் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. எந்த ஒரு பிளாக் ஸ்வான் ஈவெண்ட்லேயும் நீங்கள் வாங்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஒரு வேல்யூவேஷன், ப்ரைஸு, அட்ராக்டிவ்னஸ் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு.
ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கு, never let go a good crisis அப்படின்னு. நீங்க ஒரு லாங் டேர்ம் முதலீட்டாளர், 5 வருஷம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னாக்கா, இந்தியாவோட லாங் டேர்ம் க்ரோத் ஸ்டோரி டெஃபினட்டாக இந்தியா ஒரு 6%ல வளரக்கூடிய ஒரு நாடு எக்கனாமி. ஸோ இந்தியா 6%ல வளர்ந்தாலே பார்த்தீங்கன்னாக்கா stock market நிச்சயமாக ஒரு பெரிய லெவலுக்கு ராலி வரும். சிறு முதலீட்டாளர்கள் வாங்குங்க கண்டிப்பாக.
Okay sir. Sir, இப்போ செக்டார் வைஸ் உங்களுடைய அப்சர்வேஷன் என்ன சார்?
IT sector கொஞ்சம் ஓவர் வெயிட்ல இருந்து அண்டர் வெயிட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லணும். எதனாலன்னா, இப்போ அங்கே இன்ஃப்ளேஷன் நிறைய ஆகுது, அங்கே ஒரு க்ரோத் கம்மியாகுது, அங்கே ரெசெஷன் வருதுன்னாக்கா 70% ஐடி வந்து யூஎஸ்ஸை டிபெண்ட் பண்ணக்கூடிய செக்டார். ஸோ நீங்கள் ரொம்ப காஷனாக இருக்கணும் ஐடியை பொறுத்த வரைக்கும். அப்போ எந்த செக்டாரில் நீங்கள் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னாக்கா, முதல்ல நீங்கள் வந்து எஃப்எம்சிஜி செக்டார் கன்சப்ஷன் நல்லா போயிட்டு இருக்கு. எஃப்எம்சிஜிலேயே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கன்சப்ஷனை ட்ரை பண்ணலாம், நீங்கள் உங்கள் ரேடாரில் வைக்கலாம் நீங்கள். அண்ட் டிஸ்கிரிஷனரி கன்சம்ஷன் இந்த இப்போவுமே வந்து என்டர்டைன்மெண்ட், லக்ஸுரி, வெக்கேஷன் இதை மாதிரியான ஒரு எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. கேர் பர்ச்சேஸ் வாங்குறதும், கார் பர்ச்சேஸ் வாங்குறதும் இதெல்லாம் வந்து டிஸ்கிரிஷனரி கன்சம்ஷன் அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு எதுவுமே நல்லா இருக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ப்ரைவேட் பேங்கிங் கண்டிப்பாக ஒரு ஃபேர் வேல்யூவேஷனில் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் ரேடாரில் வைங்க. எஃப்எம்சிஜி, டிஸ்கிரிஷனரி கன்சம்ஷன், மூணாவது ப்ரைவேட் பேங்கிங்.
சார், இப்போ மார்க்கெட் அப்படின்றது இப்போ இனி வரும் டைம்ல இன்னும் ஃபால் ஆகுமா? இல்ல ஏதாவது ஒரு அப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இதுக்கு மேலே மார்க்கெட் வந்து வரப்போகிற நியூஸை பொறுத்து தான் ரியாக்ட் பண்ணும். திரும்ப வந்து ரிட்டாலியேஷன் டேரிஃபுக்கு யூஎஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, சைனா அவங்க எப்படி அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன்ஸை கொடுக்க போகிறாங்க, இது எமர்ஜிங் நியூஸ். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வரப்போகிற நியூஸுக்கு தான் ரியாக்ட் பண்ணும். ஸோ அந்த நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வாலட்டாலிட்டி இருக்கும். Near term and mid term கண்டிப்பாக ஒரு வாலட்டைல் மார்க்கெட்டை எதிர்பார்க்கலாம் நீங்கள்.
Okay sir. அப்போ இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே இந்த ஒரு இதுக்கு பயப்படலாமா? இல்ல வந்து தைரியமா அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமா சார்?
உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை மூணாக டிவைட் பண்ணிடுங்க. ஒரு 40% உடனே இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 60% ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுட்டு இன்னொரு ஒரு 15 நாள் கழிச்சு ஒன்று பண்ணுங்க. இன்னொரு ஒரு 45 நாள் கழிச்சு இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுங்க. செப்டம்பர் வரைக்கும் இந்த ஒரு வாலட்டாலிட்டியை, குறைஞ்சபட்சம் ஆகஸ்ட் வரைக்கும் இந்த வாலட்டாலிட்டியை எதிர்பார்க்கலாம்.
Okay sir. அதுக்கப்புறம் நார்மல் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமா.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.